வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். திருவருகை காலம் முதல் வாரம் ஆண்டவர் நம்மை விழிப்பாய் இருக்கும்படியாக அழைக்கிறதை பார்க்கிறோம். முதல் வாசகத்தின் வழியாக ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற வாக்குறுதிகளை நிறைவேற காத்திருக்கிறார் என்கிறதனையும், பதிலுரை பாடல் வழியாக ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தை உயர்த்துகிறார், உறுதிப்படுத்துகிறார் என்கிறதனையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக கிறிஸ்துவினாலே நாம் உறுதி பெறுகிறோம் என்கிறதனையும், நற்செய்தி வாசகத்தின் வழியாக தலை நிமிர்ந்து நிற்க நாம் விழிப்பாய் இருக்க வேண்டும் என்கிற காரியங்களை குறித்து ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிறதை பார்க்கிறோம். முதல் வாசகம் எரேமியா இறைவாக்கினர் புத்தகத்திலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார், இஸ்ராயேல் வீட்டாருக்கும் யூதா வீட்டாருக்கும் நான் கொடுத்துள்ள வாக்குறுதியை நிறைவேற்றுவேன். இஸ்ராயேல் என்பது அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனம், யூதா என்றால் அவரை புகழுகிற ஜனம். இதுவரும் இஸ்ரவேலருக்கு மாத்திரமோ அல்லது கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரமோ அல்லாதபடிக்கு ஆண்டவராகிய தேவனை அறிய முற்படுகிற, ஆண்டவராகிய தேவனை அறிந்து நடக்க முற்படுகிற அனைவருக்கும், ஆண்டவரால் தேர்ந்து கொள்ளப்பட்ட அனைவருக்கும் ஆண்டவரை புகழுகிறபடியாக வாயினால் மாத்திரமல்லாது தன்னுடைய வாழ்க்கையினாலே உயர்த்துகிற அனைத்து பிள்ளைகளுக்குமான வாக்குறுதியை ஆண்டவர் நிறைவேற்றுகிறார். அந்த வாக்குறுதி என்ன என்றால், தாவீதிலிருந்து நீதியின் தளிர் ஒன்று முளைக்கச் செய்வேன். தாவீதிலிருந்து என்று சொன்னால் வெறும் தாவீதை மாத்திரமல்லாதபடிக்கு, தாவீது என்றால் ஆண்டவரால் அன்பு செய்யப்படுகிற அனைவரும், ஆண்டவரால் அன்பு செய்யப்படுகிறவனிடத்திலே நீதியின் தளிர் உழைக்கும். அவன் நீதியுடையவனாயிருப்பான், நேர்மையுடையவனாயிருப்பான். ஆக ஆண்டவர் நமக்கு தருகிற வாக்குத்தத்தம் என்பது, நான் உன்னை தெரிந்தெடுக்கிறேன், நீ நீதியின் மகனாக இருக்கிறாய், உன்னிடத்திலே நீதி தளிர்க்கும், அதனாலே நீ விழிப்பாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு முதல் வாசகத்தின் வழியாக கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார், ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார், அவருடைய புகழை நாம் பாடிக்கொண்டிருக்கிறோம். அதனாலே அவருடைய நீதி நம்மிடத்திலே வெளிப்படும். நாம் அவரிடத்திலே அன்பு கூறுகிறதினாலே அல்ல, அவர் நம்மிடத்திலே அன்பு கூறுகிறதினாலே அவருடைய நீதி நம்மிடத்திலே விளங்கும். அதனாலே இந்த உலகத்தில் இருக்கிற அனைவரை பார்த்தும், இவன் யாவே சிட்கேனு, இவன் நீதியின் மகன், இவன் நீதிமானின் பிள்ளை, இவன் தேவனுடைய பிள்ளை என்று அழைக்கப்படும்படியான பாக்கியத்தையும் தகுதியையும் நம்ம பெற்றிருக்கிறதினாலே நாம் விழிப்புடையவர்களாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு உரைக்கிறதை முதல் வாசகத்தின் ஊடாக கற்றுக்கொள்ளுகிறோம். பதிலுரை பாடல் வழியாக ஆண்டவரை உம்மை நோக்கி என்னுடைய உள்ளத்தை உயர்த்துகிறேன். நாம் ஆண்டவரை நோக்கி நம்முடைய உள்ளத்தை உயர்த்த வேண்டும். ஏனெனில் அவர் அவருடைய பாதைகளை நமக்கு அறிய பண்ணுகிறார், அவருடைய வழிகளை நமக்கு கற்றுத்தருகிறார். உண்மை நெறியில் அவர் நம்மை நடத்துகிறார், அதை நமக்கு அவர் கற்பிக்கிறார். அவர் நல்லவரும் நேர்மையாளரும் பாவிகளை நல்வழி கற்பிக்கிறவரும் எளியோரை நேரிய வழியில் நடத்துகிறவருமாய் இருக்கிறதினாலே நாம் ஆண்டவருக்கு நேராக நம்முடைய உள்ளத்தை உயர்த்த வேண்டும். ஆண்டவர் தம்முடைய வழிகளை நமக்கு கற்றுத்தந்து அவர் நம்முடைய அன்பின் நிமித்தமாக நம்மை உயர்த்த காத்திருக்கிறதினாலே நாம் நம்முடைய இருதயத்தை அவருக்கு நேராக உயர்த்த வேண்டும். அவருக்கு நேராக உயர்த்துகிறது என்றால் அவரை நோக்கி பார்க்கிறதும் அவரோடு நோக்கமாய் இருக்கிறதும் அவர் நமக்கு என்ன செய்தார் என்கிற காரியத்தை நாம் பார்க்கிறதுமாய் நாம் இருக்க வேண்டும். அதை செய்ய நாம் விழிப்பாய் இருக்க வேண்டும். ஏனெனில் வாசகம் இப்படியா நமக்கு சொல்லித் தருகிறது. அவரது உடன்படிக்கையையும் ஒழுங்குமுறையையும் கடைபிடிப்போருக்கு அவருடைய பாதைகள் எல்லாம் பேரன்பும் உண்மையும் உள்ளவனவாய் விளங்கும். ஆண்டவரின் அன்புறவு அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு உரித்தாகும். அவர் அவர்களுக்கு தமது உடன்படிக்கையை வெளிப்படுத்துகிறார். அவருடைய உடன்படிக்கை என்பது நம்மிடத்திலே நீதி விளங்கும், அவருடைய தன்மை நம்மிடத்திலே விளங்கும். ஆக ஆண்டவருடைய வழியை நாம் கற்றுக்கொள்ளும்படியாக நம்முடைய இருதயத்தை உயர்த்த வேண்டும். அவர் நேர்மையுள்ளவரும் உண்மையுள்ளவரும் பாவிகளுக்கும் எளியோருக்கும் நல்வழியை கற்பிக்கிறவரும் காண்பிக்கிறவருமாய் இருக்கிறதினாலே நாம் நம்முடைய உள்ளத்தை அவருக்கு நேராக உயர்த்த வேண்டும். அவருக்கு நேராக நம்முடைய உள்ளத்தை உயர்த்துகிற பொழுது, நம்முடைய எண்ணங்களை ஏறெடுக்கிற பொழுது, நம்முடைய நடவடிக்கைகளை அவருக்கு நேற்றாக நாம் மாற்றுகிற பொழுது அவர் நம்முடைய உள்ளத்தை உயர்த்துகிறதுனாலே நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும். ஏனெனில் நம்முடைய உள்ளம் ஆண்டவருக்கு நேராக விழிப்புடன் இருக்கும் என்று சொன்னால் அவருடைய பாதைகளை கற்று அவருடைய வழிகளின்படி நடந்து அவருக்கு நேராக பிரமாணமான வாழ்க்கையை நாம் வாழ்ந்து அவரிடத்திலே நாம் அவராக மாற முடியும் என்கிறதுனாலே நாம் ஆண்டவருடைய பிரசன்னத்திலே நம்முடைய உள்ளத்தை உயர்த்துகிறதற்கு விழிப்பாய் இருக்க வேண்டும் என்று பதிலுரை பாடல் வழியாக கற்றுக்கொள்ளுகிறோம். இரண்டாவது வாசகத்தின் வழியாக பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதுகிற பொழுது இவ்வாறு எழுதுகிறார்.
உங்கள் மீது நாங்கள் கொண்ட அன்பு வளர்ந்து பெருகுவது போல நீங்கள் ஒருவர் ஒருவருக்காகவும் எல்லாருக்காகவும் கொண்டுள்ள அன்பையும் ஆண்டவர் வளர்த்து பெருகச் செய்வாராக. ஆக விழிப்பாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒருவர் ஒருவரிடத்திலே அன்புடையவர்களாக இருக்க வேண்டும். இந்த அன்பு மற்றவர்களுக்கு மாத்திரமல்லாதபடிக்கு எல்லாருக்குமாய் இந்த அன்பு இருக்க வேண்டும். இப்படி எல்லோர் மேலும் செலுத்துகிற அன்பு நாள்தோறும் வளருகிறதா இருக்க வேண்டும். அப்படித்தான் ஆண்டவராகிய இயேசு நம்மை அன்பு கூர்ந்து நாம் பிதாவாகிய தேவனிடத்திலே அவருடைய பிரசன்னத்திலே நிற்கும்படியாக அவர் நம்முடைய உள்ளங்களை உறுதிப்படுத்துகிறார். நாம் குற்றமின்றி தூய்மை உள்ளவர்களாய் வாழும்படியாக அவர் நம்மை உறுதிப்படுத்துகிறார். ஆக ஆண்டவர் நம்மை விழிப்பாய் இருக்க சொல்லுகிறதற்கான காரணம், நாம் அன்பில் இருக்கிறவர்களாகவும் அன்பை பெருக்குகிறவர்களாகவும் அன்பை பிறருக்கு செலுத்துகிறவர்களாகவும் அந்த அன்பு நாடோறும் நம்மிடத்திலே வளருகிறதினாலே நம்மிடத்திலே காணப்பட்ட எல்லா குற்றம் குறைகளும் மாறி தேவனுடைய பிரசன்னத்திலே மிகவும் தூய்மையுள்ள ஜனங்களாய் நாம் நிற்கும்படியாக கிறிஸ்து தேவன் மேலே கொண்டிருந்த அன்பு போல, கிறிஸ்து நம்மிடத்திலே கொண்டிருந்த அன்பை போல நாம் அன்புடையவர்களாய் இருக்கிறதற்காக நாம் விழிப்புடையவர்களாய் இருக்க வேண்டும் என்று இந்த நாளின் இரண்டாவது வாசகத்தின் மூலமாக நாம் கற்றுத்தருகிறோம். அதைத்தான் பவுல் இங்கே சொல்லுகிறார். சகோதர சகோதரிகளை, நீங்கள் கடவுளுக்கு உகந்தவர்களாய் வாழும் முறையை எங்களிடத்திலே கற்றுக்கொண்டீர்கள். இந்த நாளிலே நம்மை காண்கிறவன், நம்ம இடத்திலே பழகுகிறவர்கள், இவன் தேவனுடைய பிள்ளை, இவன் தேவனுடைய மகன், இவன் தேவனுடைய மகள் என்று அறியும்படியான உள்ளத்தில் உறுதி நம்மிடத்திலே இருக்க வேண்டும். அதைத்தான் முதல் வாசகத்திலே நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். ஆண்டவர் நம்மிடத்திலே நீதியை விளங்க பண்ணுகிறார். அவருடைய நீதியை விளங்கும்படியாக நம்முடைய உள்ளங்களை உயர்த்தி பிடித்திருக்கிறோம். நாம் உயர்த்தி பிடித்திருக்கிற நம்முடைய உள்ளம் கிறிஸ்துவின் அன்பினாலும் சகல ஜனங்களுக்கும் நாம் செலுத்துகிற அன்பினாலும் உறுதி உடையதாக இருக்கிறது. அப்படி உறுதி உடையதான அன்பை தான் ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். இப்படி உறுதி உடையவர்களாய் நாம் தலை நிமிர்ந்து நிற்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். மானிட மகன் வருகை வெகு சீக்கிரமாக இருக்கும். அப்பொழுது கதிரவனிலும் நிலாவிலும் விண்மீன்களிலும் அடையாளங்கள் தோன்றும். மண்ணுலகிலும் மக்கள் கடலின் கொந்தளிப்பை பார்த்து அதிசயித்து மயங்கி நிற்பார்கள். இவையெல்லாம் நிகழும் பொழுது நாம் ஒன்றை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தின்படி அவர் நம்மிடத்திலே நீதியை நிலைநாட்டுகிறார். அவர் நமக்கு தம்முடைய வழிகளை கற்பித்து காண்பித்து அதிலே நடத்துகிறவராய் இருக்கிறார். அப்படி அவர் நமக்கு அவருடைய நீதியை போதித்து அவருடைய வழியை நடத்துகிறதினாலே நாம் கிறிஸ்துவின் அன்பினாலே உறுதிப்பட்டவர்களாக இருக்கிறோம். இப்படி உறுதிப்பட்டவர்களாக இருக்கிறதினாலே இந்த உலகத்திலே காணப்படுகிற சகல மாற்றங்களையும் சகல அடையாளங்களையும் சகல துன்பங்களையும் மிஞ்சி நாம் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடியவர்களாய் ஆண்டவருடைய பிரசன்னத்திலே தூய்மை மனது உடையவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அதனால் தான் ஆண்டவர் மிகுந்த வல்லமையோடும் மாட்சிமையோடும் வருகிற பொழுது, அவர் மேகத்திலே வருகிற பொழுது நாம் தலை நிமிர்ந்து நிற்கிறவர்களாய் நாம் நிற்க வேண்டும். ஏனெனில் நம்முடைய மீட்பு நெருங்கிவிட்டது. யார் நீதியுடையவர்களாய் இருக்கிறாரோ, யார் உள்ளத்தின் ஆழத்தில் உறுதிப்பட்டவர்களாய் இருக்கிறார்களோ, யார் மேன்மை உடையவர்களாக இருக்கிறார்களோ, யார் தீங்கு நினையாமல் சகலரையும் அன்பு செய்கிறவர்களாய் இருக்கிறார்களோ அவர்களுடைய தலை நிமிர்ந்து நிற்கும். ஆண்டவருடைய வருகையின் நாளில் அவர்கள் ஆண்டவரால் காணப்படுகிறவர்களாய் அவரிடத்தில் ஈர்த்து கொள்ளப்படுகிறவர்களாய் இருப்பார்கள் என்கிற காரியத்தை நாம் இந்த நாளின் நற்செய்தி வழியாக கற்றுக்கொள்ளுகிறோம். நாம் அப்படி விழிப்பாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிற பொழுது கடைசியாக ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிறார், உங்கள் உள்ளங்களில் ஆவியின் வெறி உண்டாயிருப்பதாக, குடியின் வெறி அல்ல, ஆவியின் வெறி உண்டாயிருப்பதாக, களியாட்டம் இல்லாமல் களிப்புடையவர்களாய் இருக்கும்படியாகவும் இந்த உலகத்தின் வாழ்க்கையை குறித்து மிகவும் மனரம்யமுடையவர்களாகவும் கவலை அற்றவர்களாகவும் நாம் இருக்க விழிப்பாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகிறார். அப்படி நாம் இருக்கிற பொழுது இந்த உலகத்திலே நாம் நாட்டம் கொள்ளாதபடிக்கு ஆவிக்குரியவர்களாய் நாட்டம் உண்டு நாம் தேவனிடத்திலே மகிமையும் மாட்சிமையும் மிகுந்தவர்களாய் சேரப் போகிறோம் என்கிற காரியத்தை தான் திருவருகை காலம் முதலாவது வாரம் நம்மை விழிப்பா இருக்கும்படியாக அழைக்கிறது. ஆண்டவர் நமக்கு இந்த வாரத்திலே சொல்லித் தருகிற காரியத்தை நாம் இப்படியாய் உணர்ந்து கொள்ளுகிறோம். முதல் வாசகத்தின் வழியாக ஆண்டவர் நம்மை நீதியின் தளிராக ஏற்படுத்தி இருக்கிறார். ஆண்டவர் நம்மை நீதியின் தளிராக ஏற்படுத்தி இருக்கிறதினாலே நாம் நம்முடைய இருதயங்களை, உள்ளத்தை ஆண்டவருக்கு நேராய் உயர்த்தி இருக்க வேண்டும். ஆண்டவருடைய உள்ளத்திற்கு நேராய் நம்முடைய உள்ளம் உயர்த்தப்பட்டிருக்கிறதினாலே நாம் கிறிஸ்துவனுடைய அன்பாலே உறுதியுடையவர்களாய் இருக்கிறோம். தேவனுடைய நீதி நம்மிடத்திலே விளங்கி அவருடைய பாதையிலே நாம் நடந்து உறுதியுடையவர்களாய் கிறிஸ்துவினால் உறுதியாக்கப்பட்ட நாம் இந்த உலகத்தில் வருகிற எந்த பிரச்சனைகளையும் சமாளித்து தலை நிமிர்ந்து நிற்கக்கூடியவர்களாக நாம் விழிப்பாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு இந்த வாரத்தில் உரைக்கிறதை பார்க்கிறோம்.
ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளுக்கும் நல்ல வசனங்களுக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு தந்திருக்கிற வாக்குறுதியாகிய நீதியின் பிள்ளையாய் நாங்கள் நடக்க தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக ஆண்டவரே. எந்த சூழ்நிலை வந்தாலும் ஆண்டவரே, நாங்கள் உம்மை விட்டு பிரியாதபடிக்கு நீர் எங்களுக்கு தந்திருக்கிற வாக்குறுதிகளை பற்றி கொண்டு நீர் அதை எக்காலத்திலும் எப்படியும் நிறைவேற்றுவீர் என்கிற நம்பிக்கையை உள்ளத்தின் ஆழத்தில் உறுதிபட கொண்டு ஆண்டவரே, நாங்கள் உள்ளத்தில் உம்மை நோக்கி உயர்ந்து நிற்கிறவர்களாய் எங்களுடைய வாழ்க்கையின் பாதைகள் ஆண்டவரே உமக்கு நேரியதும் உமக்கு பிரியமானதுமாய் எங்களுடைய வாழ்வும் வாழ்வு முறையும் ஆண்டவரே உமக்கு ஏற்றதாய் மாறி ஆண்டவரே எங்களுடைய இருதயம் முழுவதும் ஆண்டவரே கிறிஸ்துவாலே உறுதிப்பட்டு ஆண்டவரே, கிறிஸ்துவின் அன்பினாலே உறுதிப்பட்டு ஆண்டவரே, சகலரையும் அன்பு செய்கிற பிள்ளைகளாய் தேவரீர் எங்களை மாற்றிவிடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தேவனாலே உறுதிப்பட்ட நாங்கள் ஆண்டவரே, உம்முடைய அன்பாலே திடப்பட்ட நாங்கள் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வு உமக்கு உகந்ததாய் மாறி இருக்கிறதுனாலே ஆண்டவரே, இந்த உலகத்தில் வருகிற சகல காரியங்களிலும் ஆண்டவரே தலை நிமிர்ந்து நிற்கிறவர்களாய் தேவரீர் எங்களை மாற்றிவிடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்படி நாங்கள் விழிப்பாயிருந்து இந்த திருவருகை காலம் முழுவதும் ஆண்டவரே உம்முடைய வருகையை பற்றி ஆண்டவரே அதிலே எடுத்துக்கொள்ளப்படுகிறவர்களாய் தேவனுடைய சாயலாய் மாறுகிறவர்களாய் நீர் எங்களை மாற்றிவிடுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதியை கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்லமை பரிநாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.